அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வவரகாத்துஹோ அளவுக்கு அதிகமாக ஆசைப்படாதீர்கள் உமர்லி அல்லாஹோ அவர்கள் அறிவித்தார்கள் ரிசல் அல்லாஹு அலைவாசல் அவர்கள் எனக்கு அன்பளிப்பு செய்யும் வழக்கமுடையவர்களாக இருந்தார்கள் நான் இதை என்னை விட ஏழைகளுக்கு கொடுங்களேன் என்று சொல்வேன் அதற்கு அல்லாஹுடைய தூதர் சல் அல்லாஹ் அவர்கள் இதை வாங்கி கொள்ளும் நீர் பிறரிடம் கேட்காமலும் பேராசை கொள்ளாமலும் இருக்கும்போது இவ்வாறு வரும் பொருட்களை பெற்றுக்கொள்ளும் ஏதும் கிடைக்கவில்லை என்றாலும் அப்பொருட்களுக்கு பின்னால் உம்முடைய மனதை தொடரச் செய்யாதீர் அது கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் கொள்ள வேண்டாம் என்று கூறினார்கள் இந்த செய்தி சாயிகுல் முகாரியிலே ஒன்று நான்கு ஏழு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுவதற்கு அந்த ஆசை மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய விளைவுகளை விடுகிறது அவசியமானதை அடைவதற்காக கவனம் செலுத்துவது அதற்காக முயற்சிப்பது அதற்காக உழைப்பது அதற்காக சிரமப்படுவது போன்றவை வரவேற்கப்பட வேண்டிய விஷயங்கள் அது அளவில் குறைவானதாகவோ கூடுதலாகவோ இருந்தாலும் சரிதான் அத்தியாவசியமில்லாத ஒன்றை அடைந்து கொள்வதற்காக அலைந்து தெரிவது அதற்காக முயற்சிப்பது அதை பெறுவதற்காக சில வேலைகளை செய்வது இந்த மார்க்கம் அதை அளவுக்கதிகமான ஆசை என்று குறிப்பிடுகிறது இதை இஸ்லாமிய மார்க்கம் கூடாது என்றும் தெளிவாக சொல்லியிருக்கிறது உமர் அலி லாஹோன் அவர்கள் ஆட்சிக்கு வந்தபோது அதற்கு முன்பு ஆட்சி பொறுப்பில் இருந்த அபுபக்கர் சிந்தி கிரதியல்லாகுவான்வோ அவர்களுக்கு நியமித்திருந்த மாத உதவித்தொகையே இவர்களுக்கும் நியமிக்கப்பட்டது இருந்தாலும் உமரலியல்லாகுவானு அவர்களின் தேவைகள் அதிகமாக இருப்பதை உணர்ந்த சில நபித்தோடர்கள் உமரலியல்லாக அவர்களுக்கு அந்த தொகையை உதவித்தொகையை அதிகப்படுத்தி கொடுக்கலாம் என்று பேசிக்கொள்கின்றார்கள் இருந்தாலும் அவர்களிடத்திலே நேரடியாக அதை பற்றி பேசுவதற்கு யாரும் முன்வரவில்லை இந்த சூழ்நிலையிலே அவர்களுடைய மகள் ஹப்ஸா ரதியாகும் அன்ஹா அவர்களிடத்திலே சென்று இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி நீங்கள் உங்கள் தந்தையிடத்திலே இது குறித்து பேசுங்கள் நாங்கள் சொன்னதாக காட்டிக்கொள்ள வேண்டாம் எங்கள் பெயரையும் குறிப்பிட வேண்டாம் என்று சொன்னார்கள் அது கேட்ட அன்னை அம்மையா அலி அலியல்லாகும் அன்ஹா அவர்கள் உமரலியல்லாகும் அன்ஹோ அவர்களிடத்திலே இது குறித்து சொன்னபோது கடுமையான கோபம் அவர்களுக்கு ஏற்பட்டது அன்னை ஹப்ஸாரலியல்லாகும் அன்ஹா அவர்களிடம் அல்லாஹுடைய தூதர் அவர்களின் உணவு உடை தங்குமிடம் போன்ற விஷயங்களையெல்லாம் விசாரித்து அவர்கள் எவ்வளவு எளிமையாக வாழ்ந்தார்கள் அதற்கு பின்னால் ஆட்சி பொறுப்புக்கு வந்த அபுபக்கர் சித்திக் ரதியல்லாகும் அன்பு அவர்களும் எவ்வளவு எளிமையாக வாழ்ந்தார்கள் அந்த எளிமையான வாழ்க்கையை மேற்கொண்டார்கள் அப்படி இருக்கிற பொழுது நானும் அவ்வாறுதானே இருக்க வேண்டும் நான் மட்டும் எப்படி வசதியான வாழ்வை தேர்ந்தெடுப்பேன் என்று உமர் பின் ஹத்தாவ் ரதியல்லாகும் அன்ஹு அவர்கள் சொன்ன செய்திகள் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது உலகத்தில் ஒரு மனிதனுடைய அத்தியாவசிய தேவைக்காக அவசிய தேவைக்காக என்ன வேண்டுமோ அதை அடைந்து கொள்ள வேண்டும் அதற்காக முயற்சிக்க வேண்டும் என்பதெல்லாம் தவறில்லை மேலும் மேலும் அதிகளவில் ஆசைப்படுவதை ஆசைப்படுவதைத்தான் இந்த மார்க்கம் தடை செய்திருக்கிறது எல்லாம் அல்லா அல்லாஹு தாலா நபிசல்லாஹுலி வல்லம் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றுகின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் உரிவானாக அஸ்லாம் அலைக்கும் வரமத்துலாஹி வரகாத்தூ